இப்ப கேக்குதாம்மா? முரளி விஜய் கேக்குதா? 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 என்ன ஸ்பெஷல் வீட்ல என்ன சாப்பிட்டீங்க? சவுண்ட் நல்ல. ஹலோ அப்துல், welcome. ஏன்பா இப்படிலாம் வரீங்க? உங்களெல்லாம் திருத்த முடியாதா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய் ஷீலா, welcome. எப்படி இருக்கீங்க? Hi Gopi, hello Max, hi. Okay Murali Vijay, okay. கடல் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? யார சொல்றீங்க? என்ன சொல்லணும்? பழனிசாமி பிரதர் தெரியலையப்பா, உங்களை நான் யார் என்று தெரியவில்லை. நீங்கள் எந்த ஊரு? நம்ம துபாய். கேளுமா முரளி விஜய், கேளுங்க. ஷீலா welcome. சொல்லுங்க எதுக்கு? ஹாப்பி சண்டே அக்கா, ஹாப்பி சண்டே. ஆமா கோபி, எஸ். அரவிந்த் ஹாய். அப்படிங்களா? நீங்க வருவீங்களா? நாங்கெல்லாம் போக மாட்டோம் ஜி. அதான் அங்கெல்லாம் நான் போக மாட்டேன். ஹாப்பி பர்த்டே அர்ஜுன். போதுமாப்பா? ஹாய் சந்தோஷ்.
எப்பா நல்லா இருப்பா சுப்பிரமணி வினோத், நல்லா இருப்பா. வினோதினி தானே? ஆ, நல்லா இருப்பா. ஓடி போறதுக்கு பதிலாக வீட்டுல சொல்லியே கல்யாணம் பண்ணிக்கப்பா, லைஃப் நல்லா இருக்கும். அப்புறம் உங்க விருப்பம் அக்கா. முரளி விஜய் நீ வேற ஏன்பா வெறுப்பேத்துற? எனக்கு மூக்குத்தி போடவே தெரியாது, கழட்டவும் தெரியாது. ரெண்டுமே எங்க மாமா தான் பண்ணுவாங்க, எனக்கு போட தெரியாது. ஆக்சுவலாக நான் மாற்றவே மாட்டேன், ரொம்ப ரேராக தான் மாற்றுவேன். அந்த மாற்றும் போதும் அவங்க தான் போட்டுருப்பாங்க. ஏன்டா இப்படி கமெண்ட் பண்ற ரஃபி? நானும் பொறுமையா இருக்க ட்ரை பண்றேன்டா. ஏன்டா என் வாயை கிளறீங்க? போய் தொலைங்கடா அந்த பக்கம். ஜாரு ஏன் கோவப்படுற? என்னாச்சு? பிரதீபா ஹாய், வாங்க பிரதீபா. மதுரை சிவா welcome. நல்லா இருக்கேன் தருண், நீங்க எப்படி இருக்கீங்க? Hi Akash. Thank you Aravind தம்பி, உங்களுக்கும் சேம் டு you. Sir என்ன சாப்பிட்ட? அருண் உங்க அம்மா கிட்ட கேளுப்பா. உன்னை பெத்தாங்கல்ல, காட்டுவாங்கப்பா, போப்பா. அப்படியே வந்து வீட்டுல தெருவுலயும் காட்ட சொல்லுங்க, மத்தவங்களும் பார்ப்பாங்க. உன்ன மாதிரி பையனை பெற்றிருக்காங்கல்ல, அதனால. வீட்டுல இருக்கேன் தருண், சொல்லுங்கப்பா, சாப்பிட்டீங்களா? என்ன சுரேஷ் தாத்தா சொல்லுங்க. அதெல்லாம் இல்லை, இந்தி சென்னை. அதான் அடாம் தானே? அடாம் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி ஜாரு பிளாக் பண்ணிருக்க மாட்டாங்க ஜாரு, டைம்.